ஃப்ரெண்ட்ஸ், NLC துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து நூற்றி எழுபத்தோரு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். ஸோ போஸ்டிங் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஓராயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NLC India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ஓவர்மேன் கேட்டகரியில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மைனிங் சிர்தாருங்கிற கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஜூனியர் ஓவர்மேனுக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு முப்பத்தோராயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நெய்வேலியில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. அறுபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மைனிங் சிறுதார் கேட்டகரிக்கு வந்து இருபத்தாறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். நூற்றி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி எழுபத்தோரு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ வேகன்சி எல்லாம் கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஜூனியர் ஓவர்மேனுக்கு வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோவில் வந்து மைனிங் இல்லைனா மைனிங் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேலிடான ஓவர்மேனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் எய்டுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும். அடுத்து மைனிங் சிறுதார் கேட்டகரிக்கு வந்து டிப்ளமோ தான் டிகிரியில் வந்து பாருங்கள், எனி சப்ஜெக்ட் நீங்கள் முடிச்சுட்டு அதர் தென் மைனிங் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மைனிங் சிறுதாருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். ஃபஸ்ட் எய்டுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் மைனிங் வித் ஓவர்மேனுக்கான இது சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ் ஒன் கிரேடுக்கு வந்து ஸோ உங்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் you are இடபிள்யூஎஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்ஜி ஒன் கிரேடுக்குமே சேம் ஏஜ் லிமிட் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரி நான் சொன்ன பற்றில அது வந்து பாருங்கள் சிடிசிலையுமே கொடுத்துருக்காங்க. அந்த சேலரி பேசிக் பே தான் முப்பத்தோராயிரத்துலேருந்து ஒரு லட்சம் நான் சொன்ன பற்றில முப்பத்தோராயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பர் ஆனம்க்கு வந்து பாருங்கள் எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நெய்வேலி இருக்குது பற்றில அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் வந்து இருக்கும். அது நூறு மார்க் வந்து இருக்கும். ரெண்டு பார்ட்டாக வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். பார்ட் ஒன் பார்ட் டூவில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நெகட்டிவ் மார்க்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு how to அப்ளைல வந்து பாருங்கள் NLC இந்தியா டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க.
அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ ஜூனியர் ஓவர்மேன் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபீஸ் வந்து ஸோ இடபிள்யூஎஸ், you are, OBC உங்களுக்குலாம் முந்நூறுபா வந்து ஃபீஸு. அது மட்டும் இல்லாமல் ப்ராசஸிங் ஃபீஸ் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா, மொத்தமாக ஐநூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து fees. SC ST ex service மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு நீங்கள் பே பண்ணால் போதும். அதே மாதிரி தான் மைனிங் சிர்தாருக்கும் வந்து உங்களுக்கு வந்து நானூற்றி எண்பத்தாறு ரூபா கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தாறு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த ஃபைல் சைஸ் படி கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். Last date of online application fourteenth மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.